ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
செய்வினை முடிச்சுகள் உனக்கு இருக்கின்றதா இல்லையா என்பதை தெரிந்து கொள்வதற்காகவும், அப்படி இருந்தால் அதை உடனடியாக தீர்ப்பதற்கான மருந்துகள் உன்னுடைய இல்லத்திலே இருக்கிறது என்பதை உனக்கு தெரிவிப்பதற்காகவும் இன்று உன் வராகி அம்மா ஒரு முக்கியமான பதிவினை கொண்டு வந்திருக்கிறேன். என் தங்கமே, இன்று இதனை நீ முழுமையாக கேட்டு முடிக்கும் நேரத்தில் செய்வினைகள் உன்னை விட்டு நிச்சயமாக அகலும். ஏனென்றால் எல்லாவற்றிற்குமான தீர்வு உன்னுடைய இல்லத்தில் இருக்கும் பொழுது என் குழந்தை நீ அது தெரியாமல் இத்தனை நாட்களும் உனக்கு செய்வினைகள் இருப்பதை உணர்ந்த பிறகும் அதனை சரி செய்ய முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கிறாய். இந்த செலவு செய்து விட்டேன் அம்மா, எனக்கு இந்த பிரச்சனைகள் மட்டும் தீர்ந்த பாடு இல்லை. என்னை பிடிக்காதவர்கள், என்னை அழிக்க நினைக்கிறவர்கள், என்னுடைய வாழ்க்கையை கெடுக்க நினைப்பவர்கள் எனக்கு எல்லா வினைகளையும் செய்து விட்டார்கள். பில்லி ஏவல் சூனியம் என்று என்னை சுற்றி என்னாலும் பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கிறது என என் தங்க பிள்ளை தினம்தோறும் என்னிடம் புலம்பிக் கொண்டே இருக்கிறது. என் தங்கமே, உனக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை முதலில் நீ எப்படி உணர்ந்தாய் என்று தெரிந்து கொள். என் தங்கமே, அம்மா சொல்கின்ற இந்த அறிகுறிகள் உனக்கு இருந்தால் நிச்சயமாக உனக்கு செய்வினைகள் இருக்கிறது என்று அர்த்தம். குறிப்பாக இது யார் ஒருவர் சாமி ஆடுகின்றார்களோ, தெய்வத்தை தன் உடலில் ஏற்று அங்கே ஆடுகின்றார்களோ அவர்களுக்கு இது போன்ற அறிகுறிகள் நிச்சயமாக அதிகமாக தென்படும். எல்லோருக்கும் இது பொதுவானது என்றாலும் அவர்களுக்கு சற்று அதிகமான உணர்வுகள் இதிலிருந்து ஏற்படும். என் தங்கமே, அது மட்டும் தென்படும் என்றால் தன்னுடைய உடலில் பல மாற்றங்கள் ஏற்படும். என் தங்கமே, அது எப்படி தென்படும் என்றால் தன்னுடைய உடலில் பல மாற்றங்கள் ஏற்படும். உடலில் வேதனைகள், வலிகள் சற்று அதிகமாக இருக்கும். கனவில் வந்து செய்வினைகள் இருப்பதை உணர்த்தி காட்டும். அது மட்டுமல்லாமல் உறக்கத்தில் இருந்து உன்னால் எழுந்திருக்க முடியாமல் இருப்பது, உன்னுடைய உடலில் பல கஷ்டங்கள் ஏற்படுவது போன்ற உணர்வு உனக்கு தென்படும். எப்படி நீ உன்னுடைய கனவில் இருந்து விடுபட முடியாமலும் உன்னுடைய உறக்கத்தில் இருந்து எழும்ப முடியாமல் சிரமப்படும் பொழுதுதான் இந்த செய்வினைகள் உனக்கு இருக்கிறது என்பது உண்மையாகும். என் செல்லமே, சிலருக்கு இந்த செய்வினைகள் மீதெல்லாம் நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. செய்வினைகள் என்பது அதனை செய்ய நினைக்கிறார்கள் என்றால் அதை அவர்கள்தானே பாதிக்கப்பட வேண்டும். செய்கின்ற அவர்களுக்கு எந்த தவறும் இல்லாத பொழுது அவர்களை எப்பொழுதும் இது பாதிக்க கூடாது என்று எல்லோரும் நினைப்பது உண்மைதானே. என் தங்கமே, அதனை செய்கின்றவர்கள் எத்தனை தீய எண்ணங்கள் கொண்டவர்களாக இருந்தாலும் அவர்களை பார்த்து கொள்ள வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அவர்களுக்கு மீண்டும் அதனை செய்ய வேண்டும் என்றோ அவர்கள் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்றோ ஒருபோதும் நீ நினைக்க கூடாது. என் குழந்தையே, இது போன்ற செயல்களை செய்ய நினைக்கிறவர்களின் வாழ்க்கை சூனியமாகிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, உனக்கு ஏற்படுகின்ற இந்த ஆபத்தில் இருந்து உன்னை மீட்டெடுக்க நான் இருக்கும் பொழுது நீ கவலைப்பட வேண்டாம். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற அந்த 4 மருந்துகள் என்ன, உன்னால் எப்படி இந்த செய்வினையில் இருந்து விடுபட முடியும் என்று அம்மா சொல்கிறேன், கேள் என் தங்கமே. குறிப்பாக நினைவில் வைத்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், விளையாட்டாக ஒரு நாளும் இதனை சோதனை செய்து பார்க்கக்கூடாது. உண்மையாகவே உனக்கு உடலில் கஷ்டங்கள் இருக்கிறது, உனக்கு செய்வினை இருப்பது போன்ற உணர்வுகள் தோன்றுகிறது என்றால் மட்டுமே நீ இதனை செய்ய வேண்டும். இப்படி செய்யும் பொழுது உன்னை விட்டு தீய சக்திகள் எல்லாம் விலகி ஓடிவிடும். என் குழந்தையே, அதற்காக உனக்கு தேவைப்படுகிறது 4 பொருட்கள். முதலாவது திருநீர், இரண்டாவது எலுமிச்சை பழம், மூன்றாவது மிளகாய் வத்தல், நான்காவது பூசணிக்காய். என் தங்கமே, இந்த 4 பொருளையும் வைத்து நீ என்ன செய்ய வேண்டும், அதனை எப்படி செய்ய வேண்டும், இந்த செய்வினை முடிச்சுகளில் இருந்து உன்னை நீ எப்படி காத்து கொள்ள வேண்டும் என்று அம்மா சொல்கிறேன். என் குழந்தையே, இது போன்ற உணர்வுகள் ஏற்பட்டால் அங்கே சென்றேன் இங்கே சென்றேன் அவர்களுக்கு பணம் கொடுத்தேன் என்று சொல்லாமல் நீயே உன்னுடைய செய்வினைகளை அகற்றிவிடலாம். என் தங்கமே, முதலில் உன்னுடைய உறக்கத்தை சரியாக எடுத்துக்கொள். அப்பொழுது உன்னுடைய கனவில் உன்னுடைய செய்வினைகள் இருப்பதை உணர்ந்துகின்ற சில நிகழ்வுகள் நிச்சயமாக நடக்கும். என் தங்கமே, அந்த நேரத்தில் என் குழந்தை உன்னுடைய இஷ்ட தெய்வத்தின் பெயரை 3 முறை அல்லது 5 முறை அல்லது 7 முறை அல்லது 9 முறை அல்லது 11 முறை என்று நீ உன்னுடைய கனவிற்குள்ளேயே சொல்லிவிட வேண்டும். என் தங்கமே, அதற்கு நீ நினைக்கலாம், அம்மா கனவில் எப்படி நான் என்னுடைய இஷ்ட தெய்வத்தின் பெயரை சொல்ல முடியும் என்று. நீ உறங்குவதற்கு முன்பாக உன்னுடைய இஷ்ட தெய்வத்தை மனதிற்குள் நினைத்து கொண்டு உறங்கு. அப்பொழுது உன்னுடைய இஷ்ட தெய்வம் இந்த வராகி நானாக இருக்கும் பொழுது வராகி தாயே அல்லது வர்த்தகாளி வர்த்தகாளி என்று நீ உன்னால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீ சொல்லும் பொழுது அந்த செய்வினை முடிச்சுகள் உன்னை விட்டு சற்று விலக ஆரம்பிக்கும். என் தங்கமே, அந்த நேரத்தில் நீ எழுந்திருத்து ஓடி வந்து உன்னுடைய நெற்றியில் விபூதியினை இட்டுக்கொள்ள வேண்டும். அப்படி நெற்றியில் விபூதியினை இடும் பொழுது அந்த செய்வினை முடிச்சுகள் உன்னை விட்டு இன்னும் சற்று தூரம் விலகிச் செல்லும். அந்த நேரத்தில் ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து உன்னுடைய தலையில் வலப்புறமாக 3, இடப்புறமாக 3 முறை சுற்றி அதை இரண்டாக வெட்டி வெளியில் வைத்துவிட வேண்டும். அப்பொழுது அதை காலை வைத்து நசுக்கி போட்டுவிட வேண்டும்.
என் குழந்தையே, அதன் பிறகு இன்னொரு எலுமிச்சை பழத்தை எடுத்து இரண்டாக வெட்டி அதில் குங்குமத்தை தடவி உன்னுடைய இல்லத்தின் வாசலில் நீ வைக்க வேண்டும். என் தங்கமே, அடுத்த நாள் காலையில் என் குழந்தை ஒரு காகிதத்தை எடுத்து அதற்குள்ளாக ஒரு எலுமிச்சை பழம், மிளகாய் வத்தல், கல் உப்பு இவை மூன்றையும் அடக்கி வீட்டில் இருக்கின்ற அனைவரது தலையை சுற்றியும் அடுப்பில் போட்டு எரித்துவிட வேண்டும். என் தங்கமே, அதன் பிறகு ஒரு பூசணிக்காயை இரண்டாக வெட்ட வேண்டும். அதனுள் எதுவும் தடவக்கூடாது. பச்சையாக அந்த பூசணிக்காய் உன்னுடைய இல்லத்தின் வாசலிலோ அல்லது உன்னுடைய இல்லத்தின் ஈசானி மூலையிலோ வைத்து விட வேண்டும். அப்படி வைக்கும் பொழுது இந்த பூசணிக்காயை விட தீய சக்தியை இழுக்கக்கூடிய பொருள் வேறு எதுவும் சக்தி வாய்ந்ததாக இருக்க முடியாது. தங்கமே, பொதுவாகவே திருநீறு போல உனக்கு பாதுகாப்பு ஒன்றும் கிடையாது. எலுமிச்சை பழத்தை போல அதிசக்தி வாய்ந்த கனி எதுவும் இல்லை. அதுபோல மிளகாய் வத்தலை போல கண் திருஷ்டியை போக்கக்கூடிய பொருள் வேறெதுவும் கிடையாது. அதுபோலதான் பூசணிக்காய் தீய சக்திகளை இழுக்கக்கூடிய காந்த சக்தி கொண்ட காய், வேறு எதுவும் கிடையாது. அதை வைக்கும் பொழுது தீய சக்திகளை எல்லாம் அது இழுத்து கொண்டு வந்து விடும். என் தங்கமே, அதன் பிறகு அதனை எடுத்து அடுத்த நாள் கால்படாத இடத்தில் போட்டுவிடு. என் தங்கமே, எல்லா பொருட்களையும் நீ பயன்படுத்திய பிறகு அடுத்த நாள் கால்படாத இடத்தில் போட்டுவிட்டால் போதும். நிச்சயமாக நீ செய்த அத்தனை செயல்களுக்கும் பலன் உண்டு. 2 நாட்களிலேயே அது உனக்கு கிடைத்துவிடும். நீ ஒவ்வொன்றாக செய்யும் பொழுது இந்த செய்வினை முடிச்சுகள் முழுவதுமாக உன்னை விட்டு அகன்று உன்னை விட்டு தூரமாக சென்றுவிடும். இனி ஒரு நாளும் உன் பக்கம் திரும்பி பார்க்காது. என் தங்கமே, நீ நினைக்கலாம், அம்மா இத்தனை செய்தவர்களை நீ என்ன செய்வாய் என்று. என் தங்கமே, அவரவர் செய்கின்ற பலனுக்கான அத்தனை தண்டனைகளையும் அவர்கள் அனுபவிப்பார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. தெய்வம் எதையும் வேடிக்கை பார்ப்பதில்லை என்பதை நீ புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரி செய்து எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியாக மாற்றி கொடுப்பது இந்த வராகி என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, விளையாட்டாக கருதாமல் வேடிக்கையாக நினைக்காமல் உண்மையில் பாதிக்கப்பட்டிருந்தால் இதனை ஒரு முறை செய்து பார். உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்றவர்களுக்கும் உனக்கும் மனநிலையில் நல்ல மாற்றங்கள் தெரியும். நிச்சயமாக விரைவாகவே நீ இதிலிருந்து மீண்டு வந்து விடுவாய்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.